tamil பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்த கருத்து குறித்த அவதானத்தினை செலுத்தலாம். அந்த வகையில் அரசு தரப்பு tamil எம்பிக்கள் வடக்கு கிழக்குக்கு செல்ல முடியாத நிலை ஏற்படும் என்பதாக சாணக்கியன் எம்பி ஒரு கருத்தினை முன்வைத்திருக்கிறார். தேசிய மக்கள் சக்தியில் உள்ள வடக்கு கிழக்கு மாகாண பிரதிநிதிகள் இனி வடக்கு கிழக்குக்கு செல்ல முடியாத நிலை ஏற்படும் என தெரிவித்த தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட எம்பியான சாணக்கியன் திருகோணமலை விவகாரம் குறித்து கருத்து வெளியிடும் போதே இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். எனவே திருகோணமலை மாவட்டத்தில் tamil இன பிரதிநிதித்துவம் 81% sinhala இனத்தவர் சதவீதம் 1 வீதமாகவும் முன்னர் காணப்பட்ட நிலையில் தற்போது tamil இன பிரதிநிதித்துவம் 32 வீதமாகவும் sinhala இன பிரதிநிதித்துவம் 26 வீதமாகவும் குடியேற்றங்கள் மூலம் மாற்றப்பட்டுள்ளது என்றும் குற்றஞ்சாட்டியிருக்கிறார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது யுத்தத்தால் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் பாதிக்கப்பட்டன. அந்த மாகாணங்களின் அபிவிருத்திக்காக பெருந்தொகையான நிதி ஒதுக்கப்படவில்லை. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் உரையாற்றிய போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் ராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள தனியார் காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தேன். மட்டக்களப்பு மொரக்கொட்டாஞ்சேனை ராணுவ முகாமுக்குள் இருந்த பாடசாலை முழுமையாக விடுவிக்கப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு சார் ஆலோசனை குழு கூட்டத்தில் மேலும் பல காணிகள் விடுவிக்கப்படும் என்று அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது. இதற்காக நன்றி தெரிவிக்கிறேன். ஆளும் தரப்பில் உள்ள வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண tamil பிரதிகள் tamil மக்களின் காணி விடுவிப்பு பற்றி எவ்விடத்திலும் பேசியதில்லை. காணி விடுவிப்பு நிகழ்வுக்கு நாடா வெட்டுவதற்கு மாத்திரமே இன்று இவர்கள் செல்கிறார்கள். காணி விடுவிப்பு நிகழ்வில் நாடா வெட்டுவதற்கு மாத்திரமே இவர்கள் செல்கிறார்கள். கிழக்கு மாகாணத்தில் பாளையவெட்டியடி, காயங்கேணி, கல்லடி மற்றும் குருக்கள் மடம் ஆகிய பகுதிகளில் ராணுவ முகாம்கள் அகற்றப்பட வேண்டும். வடக்கு மாகாணத்தில் காணிகள் விடுவிக்கப்படவில்லை. வலிகாமம் வடக்கில் ஒரு பிரதேச செயலக பிரிவில் மாத்திரம் 2500 ஏக்கர் காணி ராணுவத்தினர் வசம் உள்ளது. அதேபோல் வடக்கில் 3 கிராம சேவகர் பிரிவுகளில் உள்ள காணிகளும் ராணுவ வசம் உள்ளது. காணிகளை விடுவிப்பதாக குறிப்பிட்டுக் கொண்டு வீதிகள் மாத்திரமே விடுவிக்கப்படுகின்றன. வடக்கு மாகாணத்தில் ராணுவத்தினரால் நடத்தப்படும் ஒரு சலூன் தான் உள்ளது என்று பாதுகாப்பு பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார். ஆனால் ஒன்றை விட பல சலூன்களை ராணுவத்தினர் நடத்துகிறார்கள். இதுதான் உண்மை. தேசிய மக்கள் சக்தியில் உள்ள வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண பிரதிநிதிகள் இனி வடக்குக்கு செல்ல முடியாது. அமைச்சர் சந்திரசேகரை மக்கள் தெரிவு செய்யவில்லை. அவர் தேசிய பட்டியலில் தான் பாராளுமன்றத்துக்கு சென்றார். திருகோணமலை பகுதியில் புத்தர் சிலை ஒன்று புதிதாக பிரதிஷ்டை செய்யப்பட்டமை தற்போதைய பிரச்சனையாக காணப்படுகிறது. இந்த பிரச்சினை தொடர்பில் எமது கட்சியின் மூத்த தலைவரான காலஞ்சென்ற சம்பந்தன் 20 ஆண்டுகளுக்கு முன்னரே குறிப்பிட்டுள்ளார். 1827ஆம் ஆண்டு காலப்பகுதியில் திருகோணமலை மாவட்டத்தில் tamil இன பிரதித்துவம் 81 வீதமாகவும் sinhala இனத்தவரின் சதவீதம் 1 வீதமாகவும் காணப்பட்டது. ஆனால் தற்போது tamil இன பிரதித்துவம் 32 வீதமாகவும் sinhala இன பிரதித்துவம் 26% காணப்படுகிறது. குடியேற்றங்களே இதற்கு பிரதான காரணம் என்பதாக சாணக்கியன் எம்பி இவ்வாறு தன்னுடைய கருத்தினை கூறியிருக்கிறார்.